வணக்கம். தினம் ஒரு தகவல். அரிசி சாதமும் தேங்காய் எண்ணெயும். சில ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்க வேதியியல் சங்கம் ஒரு ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட்டது. அதில் கொதிக்கும் நீரில் ஒரு தேக்கரண்டி தேங்காய் எண்ணெய் விட்டு அரிசியை சமைத்தால் அது உடலில் சர்க்கரையின் அளவு அதிகரிப்பதை கட்டுப்படுத்த உதவும், உடலால் உறிஞ்சப்படும் கலோரிகள் எண்ணிக்கையை குறைக்கும் என ஆராய்ந்து கூறினர். மேலும் இந்த செயல்முறை காரணமாக அரிசியில் உள்ள மாவு சத்து உடலால் உறிஞ்சப்படுவது கணிசமாக தடுக்கப்படுகிறது. தேங்காய் எண்ணெய் சேர்த்து அரிசியை சூடுபடுத்துவதால் உடலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. உண்பதற்கு சுவையாகவும் அதே வேளையில் ஏராளமான நன்மைகளை கொண்டுள்ளதாகவும் இருக்கும். எனவே அந்த ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அமெரிக்க வேதியியல் சங்கம் இந்த ஆய்வு அறிக்கையை பொது வெளியில் சமர்ப்பிக்கவில்லை. அதற்கான காரணமும் தெரியவில்லை. ஆனால் வேறு சில ஆய்வாளர்கள் இந்த முறையில் அரிசி கலோரியை கொண்டுள்ளது என்று தெரிவித்து உள்ளனர்.